ரத்தமாரே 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 முத்தமாரே ரத்தமாரே முத்தமாரே ரத்தமாரே பெத்ததாரே உன்னை பெத்ததாரே கத்திக்கூரே முத்தமாரே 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 ரத்தமாரே ரத்தமாரே கத்திக்கூரே.
ஹலோ ஹலோ, என்ன சினிமா பாட்டு பாடிட்டு இருக்கீங்க?
ஆன்ட்டி, உங்களுக்கு தெரியாதா? இப்போ இதுதான் ட்ரெண்டே. ராபோஜனம் எடுக்கிறப்ப கூட இந்த பாட்டு தான் பாடுறாங்க.
அப்படியா?
ஆமா அத்தை, இப்பெல்லாம் சினிமா பாட்டு மூலமா கர்த்தரை அறிவிக்கிறதா புது ட்ரெண்டே. எல்லாரும் அதான் பண்றாங்க.
ஓஹோ, ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, சாத்தான் வாலிப பிள்ளைகள் உங்களை புடிச்சு நல்லா அவனுடைய காரியத்தை சாதிக்கிறான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. கொலோசேயர் 3:16-17 வசனத்துல என்ன எழுதியிருக்கு?
சங்கீதங்களினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் புத்தி சொல்லி
கீர்த்தனைகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து
கர்த்தரை இருதயங்களில் பாடி அப்படின்னு எழுதியிருக்கு.
கர்த்தரை.
கரெக்டா? அப்போ சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாடல்களினாலும் கர்த்தரை இருதயத்தில் பாடி அப்படிங்கிறது தான் வசனம் நமக்கு சொல்லி தருதே தவிர்த்து சினிமா பாடல்களினால கர்த்தரை அறிவிக்கலாம் என்றோ அவரை ஆராதனை செய்யலாம் என்றோ வேதம் நமக்கு சொல்லி தரல. வேதம் சொல்லி தராத எதையும் நம்ம செஞ்சோன்னா அது கள்ள உபதேசம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். சங்கீதங்களும் சரி, ஞான பாடல்களும் சரி, கீர்த்தனைகளும் சரி, பரிசுத்த மனிதர்கள் தேவ மனிதர்களால எழுதப்பட்டது. நம்முடைய தேவ மனிதர்கள் தேவ வசனத்தை கொண்டுதான் சங்கீதங்களையும் இயற்றியுள்ளார்கள், ஞான பாடல்களையும் கீர்த்தனைகளையும் எழுதியிருக்காங்க. அந்த ஞான பாடல்கள் கீர்த்தனை பாடல்கள் எல்லாம் நீங்க மேல போய் பார்த்தீங்கன்னா அதுக்குரிய வசனங்கள் எல்லாம் இருக்கு. கரெக்ட் தானே? அப்போ எனக்கு ஒண்ணு புரியல, 40 ஆசிரியர்களை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் மூலமா தேவன் நமக்கு எழுதி கொடுத்த அந்த வார்த்தைகளினால வராத விசுவாசமா சினிமா பாடல்களை ஆலயத்துல பாடும்போது நமக்கு கிடைச்சிற போது கர்த்தாவை நல்ல பக்தியாலே அப்படிங்கிற ஒரு ஞான பாட்டு இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான் இல்லையா? அந்த மாதிரி பாடல்களை பாடும்போது கிடைக்காத வராத விசுவாசமா திருச்சபைகளில சினிமா பாடல்களை பாடும்போது வருது. எவ்வளவு ஒரு துணிகரமான விஷயம் இல்ல? அந்த துணிகரத்தை நம்ம செய்யாம இனி சினிமா பாடல்களை ஆலயத்துல பாடாம ஞான பாடல்களையும் கீர்த்தனைகளையும் மட்டுமே ஆலயத்துல ஆண்டவரை துதித்து பாடி ஆராதிப்போமா? கர்த்தாவை நல்ல பக்தியாலே எப்போதும் நம்பும் நீதிமானே, எத்தீங்கிலேயும் அவராலே அன்பாய் காப்பாற்றப்படுவான். உன்னதமான கர்த்தரை சார்ந்தோருக்கு அவர் கன்மலை. எவ்வளோ அழகா இருக்குல்ல? கர்த்தரை நம்புற ஒரு நீதிமான் எல்லா தீங்கிலையும் இருந்து காப்பாற்றப்படுவான்ங்கிறது தானே இந்த பாட்டோட அர்த்தம். இத பாடும்போது வராத விசுவாசமாங்க சினிமா பாடல்களை பாடும்போது வந்துட போகுது. என்ன மேடம்ஸ், இப்போ சொல்லுங்க, முன்னாடி சினிமா பாட்டு பாடினீங்களே, அதுவா ஞான பாடலா கீர்த்தனையா?
முன்னாடி சினிமா பாட்டு பாடும்போது எதுவுமே ஃபீல் ஆகாத, ஆனா இப்போ இந்த பாட்டு பாடும் போது அப்போ என் மனசெல்லாம் உடைஞ்சு அப்படியே கர்த்தரை பாக்குற மாதிரி இருக்கு.
புரியுது ஆண்டி, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஞான பாட்டுகளால மட்டும்தான் கடவுளை ஆராதிப்பேன். சினிமா பாட்டை நான் பாடவே மாட்டேன்.
கரெக்ட். இன்றைக்கு ஆலயங்களில் சினிமா பாடல்கள் துணிகரமா நுழைந்ததை பார்க்கும் பொழுது என்னுடைய கண்ணோட்டத்துல ஒரு விஷயம் தோணுதுங்க. இன்றைக்கு சாத்தான் வாலிப பிள்ளைகளை இதுவரை செல்போன் அப்படிங்கிற ஒரு கருவியினால அவர்களை பிடிச்சு வச்சிருந்தான். இப்போ சினிமா பாடல்களை ஆலயத்துக்குள்ள புகுத்தி அதன் மூலம் வாலிப பிள்ளைகளை வேறு திசைக்கு அவன் திருப்பி கொண்டிருக்கிறான். ஏன்னா வாலிப பிள்ளைகள் தான் அடுத்த தலைமுறைக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு போறவங்க. கரெக்ட் தானே? அதனாலதான் அவன் வாலிப பிள்ளைகளை பிடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ சினிமா பாடல்கள் மூலமா ஆண்டவரை துதிக்கலாம், அவரோட அன்பை சொல்லலாம்ங்கிற நிலை இன்னும் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வாலிப பிள்ளைகள் எல்லாம் வேதம் படிக்கிறதையே மறந்துருவாங்க. நான் உங்கள் எலிசபெத் குமரிமுத்து. அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், என்னுடைய அப்பா குமரிமுத்து, நகைச்சுவை நடிகர் கலைமாமணி. இல்ல இல்ல இல்லைங்க, சுவிசேஷம் அறிவிப்பதற்காகவே சினிமாவை விட்டு வந்த சுவிசேஷகர் குமரிமுத்து. உங்க கண்ணோட்டத்துல சபைகளுக்குள்ள இப்போ சினிமா பாடல் நுழைந்ததை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க வேத வசனத்தோட அதை சொல்லும் போது அநேக ஜனங்களுக்கு அது சென்றடையும், பயனடைவார்கள். இந்த சினிமா பாடல்களை உள்ள கொண்டு வர்றதுக்கு அவர்கள் தடை செய்வார்கள். செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.